நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஆட்சியில் இருந்தும் கோட்டை விட்ட திமுக, மாவட்டந்தோறும் மாஸ் காட்டும் பாஜக அதிமுக கூட்டணி, வெளியானது கருத்து கணிப்பு. எந்த கருத்து கணிப்புப்பா வெளியாகி விட்டது நமக்கு தெரியாம அப்படின்னு சில நண்பர்களை கேட்கலாம். கோலாகல சீனிவாஸ் அவர்களும் ஜே வி ஸ்ரீராம் அவர்களும் சாமானியன் என்ற யூடியூப் சேனலினுடைய ஓனரும் இந்த ஒட்டுமொத்த கருத்து கணிப்பையும் எடுத்து வெளியிட்டிருக்காங்க. பெரிய கருத்து கணிப்பாக டீட்டெயிலாக தான் எடுத்து விட்டாங்க. அதை முழுமையாக நம்ம பார்த்தோம். ஆனால் ரெண்டு நாளாக அந்த கருத்து கணிப்பை தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. தெளிவாக மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக. அந்த கருத்து கணிப்பில் தான் அதிமுக பாஜக கூட்டணி மாஸ் காட்டுது. ஆளுங்கட்சியாக இருந்து மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற திமுகவுடைய எண்ணம் தவிடுபொடி ஆகியிருக்கிறது. சரிப்பா, இந்த கருத்து கணிப்பு உண்மையாக இருக்குமா, நம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த கருத்து கணிப்பு நூறு சதவீதம் உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன் தெரியுமா? கோலாகல சீனிவாஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, ஜே வி ஸ்ரீராம் அவர்களாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அதனால் ஒரு பொய்யான கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதிமுக பாஜக கூட்டணிக்காரங்க மெத்தனமாக செயல்படுவாங்க. பரவாயில்லையே, கூட்டணி அமைந்த தொடக்கத்திலேயே போய் கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க, அதிலே நாம் நூற்றி நாலு தொகுதி வெற்றி பெறுகின்றோமா கூட்டணியுடன்? ஏற்கனவே கூட்டணியுடன் எழுபத்தஞ்சு தொகுதி தான் வெற்றி பெற்றிருந்தோம். இப்போ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு இருபத்தி ஒம்பது தொகுதி நெட்டி வெற்றி பெறுகின்றோம் போல் இருக்குதப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு வேலை செய்யாமல் விட்டுருவாங்க. இன்னும் தேர்தலுக்கான கால நேரம் இருக்குது இல்லையா, பார்த்துக்கலாம் ஐயா, இன்னும் நிறைய கட்சிகள் கூட்டணிக்கு வரும். அப்படி வருகின்ற போது திமுகவை ஈஸியாக வெற்றி பெற்று விடலாம் போல் இருக்குது. திமுகவுக்கும் அதிமுக கூட்டணிக்கும் மிஞ்சி போச்சுன்னா புள்ளி எட்டு அஞ்சு சதவீதம் தான் அதிகமாக இருக்குது, பெருசாக எதுவும் வித்தியாசம் இல்லையே அப்படின்னு சொல்லிவிட்டு வேலை செய்யாமல் விட்டுருவாங்க. அதனால் கருத்து கணிப்பை உள்ளதை உள்ளபடி எடுத்தாதான் எங்கே இழுபறி, எங்கே கோட்டை விடுறோம், எங்கே தட்டி தூக்குறோம் அப்படின்னு உள்ளதை உள்ளபடி சொன்னாதான் இறங்கி வேலை பார்ப்பாங்க. அப்படின்றதுனால இந்த கருத்து கணிப்பை உண்மையாக எடுத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதில் நூறு சதவீதம் ஆக்சுவலாக உண்மையை மட்டுமே வெளிப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு நமக்கு நல்லா தெரியுது. எப்போதும் சரி, நாம் விரும்புகின்ற கூட்டணியானது சோம்பேறியாக இருந்துடக்கூடாது, ஓட்டப்பந்தயத்தில் முந்தணும் அப்படின்றதுனாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். திமுக ஆட்சி போகணும் அப்படின்னு ஜே வி ஸ்ரீராம் அவர்கள் வீடியோவுடைய கடைசியிலே சொல்கிறார். ஏன்னா மோடி அமித்ஷா எதை விரும்பலையோ அதை திமுக செய்யுது அப்படின்றது ஜே வி ஸ்ரீராம் அவருடைய குற்றச்சாட்டு. இந்தியா போன்ற ஒரு நாட்டில் ஒரு மாநிலம் பெடரலிசத்தை கேட்குது, மாநில சுயாட்சியை கேட்குது, அது நாடு பிரிவினையை நோக்கி போகும். அமெரிக்காவில் வந்து பெடரலிசம் இருக்கிறது, மாநில சுயாட்சி இருக்குன்னா அங்கே ஒவ்வொரு நாடுகளும் ஒன்று இணைந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டத்தை வடிவமைச்சிருக்கிறாங்க, அதன்படி ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு நாடாக இருந்த இந்தியாவை நிர்வாக ரீதியாக நம்ம மாநிலமாக பிரித்து கொடுத்துருக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக இது எங்கள் நாடு, இந்தியா கூட நாங்கள் சேர்ந்துருக்கிறோம், எங்களுக்கு மாநில சுயாட்சி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் திராவிட நாடு வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க. இது மோடி அமித்ஷாவுக்கு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கூற்று, ஒரு வாதம். அதனால் திமுக ஆட்சியை அப்புறப்படுத்தியே ஆக வேண்டும் என்ற எண்ணம் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இருக்குது அப்படின்னு ஜே வி ஸ்ரீராம் அவர்கள் வந்து சொல்கிறாரு. நக்சலை வந்து காங்கிரஸும் ஏற்றுக்கொள்ளாதான், பாஜகவும் ஏற்றுக்கொள்ளாதான். ஆனால் நக்சல் மீது காங்கிரஸால் நடவடிக்கை எடுக்க முடியல. ஆனால் பாஜக திறமையாக எடுத்திருக்காங்களே. நேற்று கூட நக்சல் தலைவனுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் விலை வச்சுருந்தாங்க, ஆனால் நேற்று போட்டு தள்ளிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி மொத்தமாக நக்சலை ஒழிக்கின்ற பொழுது பிரிவினையை மட்டும் ஏற்றுக்குவாங்களா? அதனால் திமுகவை அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்றது மோடி அமித்ஷாவுக்கு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. இருபத்தி ரெண்டு எம்பிக்களை வச்சுக்கிட்டு பாஜகவை மத்தியில் ஆட்டி படைக்கின்றார்களாம், நினைத்ததை சாதிக்கின்றார்களாம். நீதிமன்றம் வரைக்கும் போய் கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராகவே தீர்ப்பை பெற்றுக்கொண்டு வருகின்றார்களாம். மாநில அரசாங்கத்துக்கு இருக்கின்ற அதிகாரம், மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், இது இரண்டையும் கேள்விக்குறியாக்குற மாதிரி வாதத்தை வச்சு நீதிமன்றத்தில் வெற்றி பெற்றுக்கொண்டு வருகின்றார்களாம். அதனால திமுக ஆட்சி இருக்கவே கூடாது என்பது மோடி அமித்ஷாவோட திட்டமாம். அதனால்தான் எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு வருடத்துக்கு முன்பாகவே வந்து பாஜக கூட்டணிக்கு அழைச்சிக்கிட்டு வந்தாங்களாம். தேர்தல் வர்றதுக்கு ஆறு மாத காலத்துக்கு முன்பாகவே வந்து தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைத்து கூட்டணியை உருவாக்கி விடுவார்களாம். தொகுதி உடன்பாடும் தேர்தலுக்கு முன்பாக ஆறு மாசத்துக்குள்ளே எல்லாம் முடிவாயிடுமா, வேட்பாளர் கூட இறுதி செய்து விடுவார்களாம். அதனால் எப்படியா இருந்தாலும் மகாராஷ்டிரா, அப்புறம் மத்திய பிரதேசம், குஜராத்து, இப்படி பல தேர்தல்களை தலைமையேற்று நடத்தின அமித்ஷா தமிழகத்திலும் மாற்றத்தை கொண்டு வருவார் அப்படின்னு ஜே வி ஸ்ரீராம் அவர்கள் வந்து சொல்கிறார். அது மட்டும் இல்லை, இது கருத்து கணிப்பு என்பதை விட அதிமுகவுக்கு சரியான ஆலோசனை வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நல்லா எடுத்துக்கலாங்க. எப்படி எடுத்துக்கலான்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த இடத்துலாம் அதிமுக குறைவான வேலையை செய்யணும், எந்தெந்த இடத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வேலை செய்யணும், எந்தெந்த இடத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீ வேலையே செய்ய வேணாம், அங்கே ஒரு புல்லையும் நீ பிடுங்கவே முடியாது, நான் வேட்பாளர் நல்ல வேட்பாளரை போட்டிருக்கேன், காசு அதிகமாக செலவழிச்சிருக்கேன். நீ என்னதான் காசு செலவழித்தாலும் என்னதான் நல்ல வேட்பாளராக போட்டாலும் அந்த இடத்துல உன்னால் வெற்றி பெற முடியாது. அங்கே உழைப்பை கொட்டுறதுக்கு பதிலாக நீ மற்ற இடத்துல எடுத்து போய் உன் உழைப்பை கொட்டு, அந்த இடத்துல லாபம் வரும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பில் தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க ஜே வி ஸ்ரீராம் அவர்களும் கோலாகல சீனிவாசன் அவர்களும் வந்து. இப்போ ஒன்றும் இல்லை, கடலூர் மாவட்டத்தில் அதிமுக திமுக அந்த இடத்துல அதிமுக தான் எட்ஜி வாங்குது. ஆனால் அதிமுக மெனக்கிட்டு வேலை செஞ்சால் கடலூர் மாவட்டம் முழுவதுமே வந்து அதிமுக கையில் வந்துருமா. இப்போ கள்ளக்குறிச்சிருக்குன்னு வச்சுங்களேன், மொத்தத்தையுமே ஸ்வீப் பண்ணலாம், அந்த இடத்துல வேலை செய்யலாம். ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரம்பலூர், அரியலூர் அங்கே போய் மெனக்கிட வேண்டாம். நீ என்னதான் தலைகீழ நின்னாலும் கூட அந்த இடத்துல வெற்றி பெற முடியாது. பெரம்பலூரில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறையுடைய ஓனர் ஐஜேகே இருக்கார்ல பாரிவேந்தர், அவரை நிற்க வச்சா கொஞ்சம் டஃப் கொடுக்கலாம். ஆனால் அவரை நிற்க வைக்காம விட்டுட்டீங்கன்னா மற்றபடி பெரம்பலூரில் ரெண்டும் திமுகவுக்கு தான், அரியலூரில் ரெண்டும் திமுகவுக்கு தான், அங்கெல்லாம் போய் வேலை செய்ய வேண்டாம். அதே மாதிரி தஞ்சாவூர், மயிலாடுதுறை இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அதிமுக வேலை செய்யலாம், கேண்டிடேட்டை போடலாம், ஆனால் உங்களுக்கு அந்த இடத்துல கை கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்களில் பாஜக பயங்கரமாக வேலை செய்யணும். ஏன்னா தென் மாவட்டங்களில் பாஜகவுக்கான செல்வாக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் டெல்டாவில் திமுகவுக்கான செல்வாக்கு பயங்கரமாக இருக்குது. டெல்டா எப்போதுமே வந்து முக்குலத்தோர் சமூகம் அதிகமாக இருக்கிறது தான். ஆனால் என்னமோ தெரியல, சசிகலாவும் பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனும் அதிமுக கூட்டணியில் இல்லை என்று சொன்ன பிறகு அவங்க அப்படியே வந்து தலைகீழ மாறியிருக்காங்க. அதே மாதிரி திருச்சி மண்டலம் நீங்கள் என்னதான் பண்ணாலும் சரி அங்கே மாற்றம் வராது. மாற்றம் வர வேண்டும் என்றால் நீங்கள் இப்போவே களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும். கேண்டிடேட்டை உங்களுக்குள்ளே அறிவிச்சிட்டு நீ தான் சொல்லிட்டு வேலை செய்ப்பா. அதுக்கப்புறம் கே என் நேருக்கு இணையாக பணத்தை கொட்டினா நீ வெற்றி பெற முடியும் இந்த திருச்சி மாவட்டம் முழுவதுமே. இல்லைனா கரூரில் எப்படி செந்தில் பாலாஜி எதிர்கொள்ள முடியலையோ அதே மாதிரி திருச்சியிலும் எதிர்கொள்ள முடியாது. கரூர், திருச்சி, தஞ்சாவூர் இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா திமுக கோட்டையாக இருக்குது. அங்கே அதிக முயற்சி செய்வதை விட வேட்பாளரை இப்பயே அறிவித்து இப்பயே வேலை செய்ய வைங்க. ஒருவேளை கடைசி நேரத்தில் வேலை செஞ்சீங்கன்னா சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு அவங்க ஆலோசனை வழங்குகின்றார்கள் இருவருமே. நாகப்பட்டினத்திலிருந்து சென்னை வரைக்கும் கூட அதிமுக செல்வாக்கு இருக்குது. கொங்கு மண்டலம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பாஜகவும் அதிமுகவும் நல்லா களத்தில் இறங்கி உழைச்சாங்கன்னா, வேட்பாளரை தேர்ந்தெடுத்து போட்டாங்கன்னா, செலவு செய்கின்ற கேண்டிடேட்டாக இருந்தால் கொங்கு மண்டலத்தில் ஏற்கனவே திமுக இருபத்தி நான்கு தொகுதி என்ன வெற்றி பெறுச்சான். இந்த முறை அது கூட வராதான். என்னப்பா செந்தில் பாலாஜிலாம் போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லுகின்ற போது செந்தில் பாலாஜியை போட்டிருப்பதனால கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கழக கண்மணிகள் கடும் கோபத்தில் இருக்காங்களாம். என்ன எப்போ பார்த்தாலும் கரூரில் இருக்கிறவங்களே தான் இங்கே போடுற, அப்போது கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க எவனும் விசுவாசமாக கிடையாதா, இல்லை வேலை செய்யலையா? அதனால் கொங்கு மண்டலம் முழுவதுமே வந்து கரூர் கம்பெனியிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதனால காசு செலவு பண்ணலாமா? ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு, சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு. இரண்டாவது அதிமுக பாஜக என்பது கொங்கு மண்டலத்தில் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. மொத்தத்தில் அதிமுக கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர் இந்த பகுதியை அப்படியே ஸ்வீப் பண்ணுது. அங்கெல்லாம் கொஞ்சம் வேலை கம்மியாக செய்யலாம். அதே மாதிரி சென்னை, அப்புறம் செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் வந்து காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், இங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் வேலையை அதிகமாக இறங்கி செஞ்சாங்கன்னு வச்சுங்களேன், அதிமுக பாஜக கூட்டணியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ரெண்டாவது ஜே வி ஸ்ரீராம் அவர்களே சொல்கிறாரு, திருவண்ணாமலையில் ஏவா வேலு அவர்களை யார் எதிர்ப்பார்களோ தைரியமாக அவங்கள போட்டிங்கன்னா திருவண்ணாமலை கூட அதிமுக பக்கம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், நான் திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவன் தான். திருவண்ணாமலையில் இந்த முறை திமுக வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. நம்ம ஏவா வேலு அவர்கள் சம்பாதிச்சு வச்சுங்கிறாரு, எக்கச்சக்கமாக கொட்டுவார். ஆனால் ஏவா வேலு மீதே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அதிருப்தி இருக்குது. பாமகவுக்கு திருவண்ணாமலை மாவட்டமானது இந்த முறை கை கொடுக்கும். ஆனால் அதிமுக ஜே வி ஸ்ரீராம் மற்றும் கோலாகல சீனிவாஸ் அவர்கள் சொல்கிற மாதிரி வேலை பார்க்கணும், ஏவா வேலுக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணணும். செலவு பண்ணாங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் என்பது ஸ்வீப் ஆகும். அங்கே பெரிய ஆதங்கமே இருக்குது. வன்னியர்கள், தெலுங்கர்கள், ஏவா வேலு வந்து தெலுங்கர். அதனால் நிச்சயமாக அந்த இடத்துல ஏவா வேலு வந்து பணம் கொடுத்து மட்டும்தான் அங்கே இருக்கக்கூடிய சீட்டுகளை விலைக்கு வாங்கலாம். இல்லைன்னு வச்சுங்களேன், ஏவா வேலை நம்பி வாக்களிக்கிறவங்க யாருமே கிடையாது. இரண்டாவது, தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவுக்கு இன்னொரு பிரச்சனையும் இருக்கும். அதனால் திருவண்ணாமலை மாவட்டம் என்பது திமுகவுக்கு இந்த முறை கை கொடுக்காது. ஆனால் அந்த பிரச்சனையை அதிமுக மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதை விட பாமக மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா ஏவா வேலு தோக்க வாய்ப்பு இருக்குது. என்ன தெரியுமா? பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அங்கே இருக்கக்கூடிய படிக்கின்ற படித்த நாற்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தினுடைய அவசியம் என்பது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியுது. திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வன்னியர்கள் மட்டும்தான் அதிகம், மற்ற கம்யூனிட்டிகள் ரொம்ப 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 குறைவு. பட்டியலினம் அப்படின்னு சொல்லுவீங்க. பட்டியலினம் என்பது பார்த்தீங்கன்னா அதில் எழுபத்தாறு சாதி இருக்குது. அந்த எழுபத்தாறு சாதியில் மூணு சாதி பெரிய சாதி. அந்த மூணு பெரிய சாதியும் கூட்டினா கூட வன்னியர்கள் அறுபது சதவீதம் இருக்காங்கன்னா, பட்டியலினத்தை சார்ந்த மூன்று சாதியும் கூட்டினோம்னா இருபது சதவீதம் கூட வராது. மூணு சாதியும் கூட்டினா கூட அந்த அளவுக்கு தான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வன்னியருடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது.
இந்த ஆதிக்கம் என்பது அப்படியே தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர், அப்புறம் வேலூர் அந்த பக்கம்லாம் கூட இதே மாதிரியான வன்னியர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. ஆனால் அங்கே ஜாதி ரீதியாக ஒருங்கிணைகிறாங்க. ஆனால் திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வன்னியர்கள் இருந்தாலும், கிராமங்கள் நிறைந்திருந்தாலும் அங்கே சாதி ரீதியாக ஒருங்கிணையில திமுக தலை தூக்கி நின்றது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இருந்து திருவண்ணாமலை மாவட்டமானது முழுக்க முழுக்க அதிமுக பக்கம் சாய்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு உண்மையை உடைச்சி சொல்கிறாங்க. சாதி ரீதியாகவே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்கு போக வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள். ஆனால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிறவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களும் கவுண்டர்கள் தான், இல்லைன்னு சொல்லலை, சத்திரிய கவுண்டர்கள். அவங்க சொல்கிறாங்க, எங்கள் ஜாதிக்காரப்பா எடப்பாடி பழனிசாமி, அவருக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு தெளிவாகவே சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அறியாமை. எடப்பாடி பழனிசாமி வேறு கம்யூனிட்டி, இங்கே இருக்கிற கவுண்டர்கள் வேறு கம்யூனிட்டின்னு தெரியல. ஆக்சுவலாக எங்கள் ஆள் நிற்கிறாங்கப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து வேலூர், கிருஷ்ணகிரி, ஓசூரில் இருந்து எல்லாமே கவுண்டர்களாக அழைப்பதனால எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்கு இருக்குது. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் தந்தார், திமுக அதை கோட்டை விட்டுடுச்சு அப்படின்றதுனால இப்போது திருவண்ணாமலை மாவட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக திமுகவுக்கு கை கொடுக்காது. ஆனால் பாமக இதை முன்னிறுத்தி வேலை பார்க்கணும். சென்னையிலும் வேலை பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக தட்டி தூக்கலாம். சென்னையில் கூட ஏழு தொகுதிக்கு அதிமுக வரும்னு சொல்லியிருக்காங்க. ஜீரோவாக இருந்தது ஏழு தொகுதி வரும் என்று சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த கருத்து கணிப்பு என்பது அதிமுக எப்படி வேலை பார்க்கணும், அதிமுக வேட்பாளர்கள் எப்படி செலக்ட் பண்ணணும், அதே மாதிரி அண்ணாமலை தென்காசியில் நின்னா வெற்றி பெறுவார் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு மூலமாக தெளிவாக தெரிகிறது. அதனால் அண்ணாமலை தென்காசி செலக்ட் பண்ணுறதுக்காக சஜஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வேட்பாளரை விட தொகுதிகள் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு நியாயப்படி விட்டு கொடுக்கணும். யார் அங்கே வெற்றி பெறுவார்களோ அந்த இடத்துல அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி கூட்டணியில் பொறுத்த வரைக்கும் சாதி ரீதியாக எவனாவது வாக்கு கேட்குறானா அவனை தைரியமாக சாதி ரீதியாக வாக்கு கேளு அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்கணும். ஸோ எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி தேர்தல் நெருக்கத்தில் ஆறு மாத காலத்துக்குள்ளாக எந்த வாக்கு எப்படி போகுதுன்னு பாரு அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அதிமுக பாஜக என்று அறிவித்த தொடக்கத்திலே வந்து எடுத்ததுனால இன்னும் அதிமுக பாஜக தொண்டர்களிடத்தில் இணக்கம் ஏற்படலையாம். அப்படி இணக்கம் ஏற்பட்டு ஊர் பகுதியில் மாற்றம் ஏற்பட்டால் அங்கே இருக்கின்ற மக்களும் அதிமுக பாஜக தான் வெற்றி பெறும் அப்படின்ற எண்ணம் உருவாகுமா? இன்னும் பாஜக அதிமுக கூட்டணியானது இன்னும் அதிகமான தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி நூற்றி ஆறு இடங்கள், அதிமுக கூட்டணி நூற்றி நாலு இடங்கள், ஒரு இருபத்தி நாலு தொகுதி இழுபறி. அந்த இருபத்தி நாலு தொகுதி இழுபறியில் வந்து அதிமுகவுக்கு ஒரு பதினாறு தொகுதி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
மீதி இருக்கின்ற அந்த எட்டு தொகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போக வாய்ப்பு இருக்குது. இப்போது வாக்கு சதவீதத்தை பார்க்கும்பொழுது திமுக நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு அஞ்சு, அதிமுக நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று. மொத்தத்தில் ரெண்டு பேருக்கும் இடையில புள்ளி எட்டு அஞ்சு சதவீதம் மட்டும்தான் வாக்கு சதவீதம் குறைவாக இருக்குது. இன்னும் பாமக வர வேண்டியதாக இருக்குது, இன்னும் பல கட்சிகள் வர வேண்டியதாக இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் ஒருங்கிணைத்தார்கள் என்றால் கண்டிப்பாக இப்போ திமுகவுக்கு எதெல்லாம் அட்வான்டேஜாக இருக்குதோ அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா தூள் தூளாகும். திமுகவுக்கு எதிராக போராட்டங்கள், திமுக தவறுகளை சுட்டி காட்டுதல், மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தல், கட்டுக்கட்டாக பணம் வச்சிருக்கணும் வேட்பாளர் அப்படின்ற எல்லா விதமான ஆலோசனையும் தந்திருக்கின்றார்கள். ஸோ எந்தெந்த மாவட்டம் எல்லாம் அதிமுக கோட்டை விட்டதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், இப்போ அந்த மாவட்டத்தில் எல்லாம் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகின்ற இந்த தருணத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் காட்டுது. ஸோ மாவட்டந்தோறும் கோலாகல சீனிவாஸ் அவர்கள் ரிசல்ட் விட்டிருக்கின்றதை பார்க்கும்போது அதிமுக மாஸ் காட்டுது, ஆட்சியில் இருந்தாலும் கோட்டை விட்டிருக்குது திமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஆட்சிக்கு வந்து திமுக செய்யாத சாதனையை செஞ்சிடணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் கருத்து கணிப்புகள் ரங்கராஜ் பாண்டேவிலேருந்து கோலாகல சீனிவாஸ் வரைக்கும் எல்லா கருத்து கணிப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்குத்தான் சாதகமாக வந்திருக்குது. அப்புறம் இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு இடையில எடுத்திருந்தாங்க. அது கூட வலுவான கூட்டணி இருக்கிறது, தமிழகத்தில் திமுக கூட்டணி தான் முந்துகிறது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எத்தனை தொகுதியில் முந்துது, இந்த பாஜக அதிமுக கூட்டணி விட திமுக கூட்டணி பலமாக இருக்குன்னா எத்தனை சதவீதம் வாக்குகள் வாங்கும் அப்படின்னு தெள்ள தெளிவாக அவங்க சொல்லலை. ஆனால் இவங்க ஒவ்வொரு மண்டலத்திலும் எவ்வளோ வாக்கு வாங்குவோம், அதே மாதிரி எவ்வளோ கோட்டை விடும் அப்படின்ற எல்லா தெளிவான விஷயங்களும் தெளிவுபடுத்தி அதை சுருக்கமாகவும் தந்திருக்கின்றார்கள். நம்பிக்கைக்குரியதாக இருக்கிறது. அதிமுக பாஜக வெற்றி பெற வேண்டும் என்று உள்ளத்தில் வச்சுக்கிட்டு ஏனோ தானான்னு அவங்க எடுக்கல பாருங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கின்ற நிலைமையில யார் வெற்றி பெறுவார்கள் என்றால் திமுக வெற்றி பெறும். அவங்க நூற்றி ஆறு தொகுதி, அதிமுக கூட்டணி நூற்றி நாலு தொகுதி தான் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதிமுக பாஜகவுக்கு ஆலோசனை வழங்கியிருக்காங்க. இந்த ஆலோசனை எப்படி ஆரோக்கியமாக எடுத்துக்கொள்ள போகிறாங்க என்பது மட்டும் தெரியல. எடப்பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லா தொகுதியிலும் வெற்றி பெறுவார் சேலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இல்லைங்க, அங்கேயும் இழுபறி இத்தனை இருக்கிறது, திமுக இத்தனை வெற்றி பெறும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட கோலாகல சீனிவாசும் ஜே வி ஸ்ரீராம் அவர்களும் சொல்லியிருக்கின்றார்களாம். பாருங்க, சேலம் முழுவதும் நாங்கள் கைப்பற்றோம் அப்படின்னு சவால் விட்டுருக்கின்றாராம் எடப்பாடி பழனிசாமி. இந்த கருத்து கணிப்பை பார்த்துட்டு சரி, சவால் விட்டதை விட எந்த அளவுக்கு வேலை செஞ்சு சாதிக்க போகிறாங்க அப்படின்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். எல்லாமே அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமாக வருது. அந்த சாதகத்தை சாதனையாக மாற்றுறாங்களா, மாற்ற முடியுமா? இது ஆலோசனை எடுத்துக்குவாங்களா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.